வணக்கம் நண்பர்களே, நம்ம JK JOBSில் தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னை ஒரகடத்தில் அமைந்துள்ள கிளாசிக் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். இதற்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா ஏசி பிளான்ட்டில் வேலை செய்கிற மாதிரி வாய்ப்புகள் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அவர்கள்லாம் இந்த வேலைவாய்ப்பை தவறாமல் பயன்படுத்திக்கங்க. இந்த நிறுவனம் முழுவதுமே ஏசி வென்டிலேஷன் பண்ணப்பட்டுள்ளது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. யாரெல்லாம் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ படித்தவர்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. டிப்ளமோவில் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் முடித்தவங்க மட்டுமே இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்ம முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட்லேருந்து அதிகபட்சமாக 2 வருடம் வரைக்கும் அனுபவம் உள்ளவர்கள் வரை இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 17,654 ரூபாய் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எல்லாம் பிடித்தம் போக கைக்கு வரக்கூடிய சம்பளம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தபடியாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேண்டீன் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. போக்குவரத்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இஎஸ்ஐ பிஎஃப்பும் இந்த நிறுவனத்தில் நமக்கு அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான நேர்காணல் எப்போ நடைபெறுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஜூன் 5ஆம் தேதியிலேருந்து இதற்கான நேர்காணல் நடைபெறுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயிலிருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் இதற்கான இன்டர்வியூ நடைபெறுதுன்னு சொல்லியிருக்காங்க. காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரைக்கும் இதற்கான நேர்காணல் நடைபெறும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, சென்னையில் ஒரகடம் பகுதியில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அவங்க கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கா அப்படின்றத பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.